ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருட ஆனி மாத ராசி பலன்கள் கடகராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அபிமான ஜோதிடர் மீனாட்சி முருகன். இந்த ஆனி மாதம் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆனி. இந்த ஆனி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நீங்களே சந்திக்க போகிறீங்க. சரி, எந்த விதமான மாற்றங்கள், இந்த கோள்கள்லாம் எந்த பாவத்திலிருந்து எந்த பாவத்துக்கு இடம்பெயர்ந்து என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் சந்திக்க போறீங்கன்றத பார்ப்போம். முதல்ல ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து 3ஆம் இடத்துல கேது பகவானும் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இப்போ இந்த ராகு என்பவர் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு பகவானுக்கு இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சியிலிருந்து ஆரோக்கியத்துல குறைபாடுகள், தந்தைக்கு ஒரு சிலமான விஷயங்களா பார்த்துக்கிட்டு வந்தோம். அடுத்தபடியாக அட்டம சனியா இருந்து தாய் தந்தை வழிகள் உறவுகளில் இறப்புகளை சந்திச்சுது. முன்னோர்களுடைய, அதாவது நம்ம வீட்டு சிட்டிசன் சொல்கிறோம் இல்லையா, சீனியர் சிட்டிசன், அதாவது வயதானவர்கள் நமது வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள், மருத்துவ செலவுகள் அதிகமாக பார்த்தோம். அந்த மாதிரியான பலன்களை சந்திச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆண்டுக்கு 4.5 மாதம் வக்ரம் அடைவார் இல்லையா. இப்போது 19 ஜூன் 19 ஜூனில் வக்ரம் அடைய போகிறாரு. உங்களுக்கு வந்து நிறைய ரிலாக்ஸேஷன் தரப்போகிறார் அவர். இந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராகுவை பார்க்குறாரு. இந்த ராகு கேதுக்கள் வக்ரம் அடைஞ்சு இந்த ராகு கேதுக்களுடைய பார்வை என்ன மாதிரியான பலன் செய்யும் அப்படின்னா, அவங்க பர்ச்சாட்டில் அனுகூலமான திசைகள் நடந்தால் அயல் நாட்டு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்க, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வக்ர சனி அண்டு ராகுனுடைய காம்பினேஷனை பலனாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அடுத்தபடியாக 10ல் செவ்வாய் ஆட்சி ஆகுறார். நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், யூனிஃபார்ம் போட்ட ட்ரெஸ்ஸு மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணுறேன், நான் போலீஸுக்கு ட்ரை பண்ணுறேன், எக்ஸாம் எழுதுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக வரும். அப்போ வேலை தேடும் இளைஞர்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய், இந்த கடகராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த செவ்வாய் எப்போ பயிற்சி அடைகிறார் அப்படின்னா 11/7/2024 வரைக்கும், அதாவது ஜூலை மாதத்தில் அது வரைக்குமே நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் வீண் போவதில்லை. அப்போ ஒரு எக்ஸாக்ட் அந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னா அந்த ஒரு அற்புதமான காலகட்டம் கடகராசி நேயர்களுக்கு. நிறைய மருத்துவ செலவுகளுக்கு ஆட்பட்டு இருந்தோம் நம்ம இல்லையா, அதுக்கான ரியலைசேஷன் தான் அப்போ நடக்க போகுது இப்போ. அடுத்தபடியாக லாப குருவாக இருக்கார். லாபத்தில் குரு அமைவது சிறப்பு. அப்போ லாபத்தில் குரு வந்து அஷ்டலட்சுமி அவர் தரப்போகிறார். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் வருது. ஸோ இந்த புதன் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு எப்போ வருவார் புதன் அப்படின்னா 26/6, அதாவது ஃபஸ்ட்டு மாத ஆனி மாதத்தில் முதல்ல அவர் பயிற்சி ஆடுறாரு. சுக்கிரன் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6/7/2024 ஆனி மாதம் 23ஆம் தேதி உங்களோட ராசிக்கு புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். அப்போ சனி பகவான் வக்ரம் அடைந்து உங்களை பார்ப்பார். ஸோ இந்த சனி சுக்கிரன் சனி புதன் சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு உங்களை மாற்றிடும், இந்த கம்பெனிலேருந்து வேற கம்பெனிக்கு மாற்றிடும், பதவி உயர்வு கொடுத்துடும். இந்த சனி ராகுனுடைய காம்பினேஷன் செவ்வாய் குருவா வர்ற பிரச்சனை ஒன்று இருக்குது உங்களுக்கு. 17/2004 செவ்வாயும் குருவும் இணைவு இருக்கு. அப்போ செவ்வாய் குரு இணைவு, இந்த சனியினுடைய பார்வையில் சுக்கிரன் புதன் சேர்க்கை இப்போ அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய போகுது உங்களுக்கு. அப்போ இந்த ஒரு செவ்வாய் பயிற்சி 17/7/2004 கடகராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை விஷயமா இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கணுமாங்கிறது, கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுமாங்கிறது, உங்களுக்கு சந்திரனுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்த சனி பகவான் பார்வையிடுறது. அப்போ சுகத்தில் இருந்த அந்த கேடுகள், அதாவது சொல்றேன் இல்லையா, ஆரோக்கிய கேடுகள் இருந்து குறைகள் அகலுமாங்கிறது. அப்போ நிறைய விஷயங்களுக்கு வந்து நீங்க முன்னேற்றம் அடைய போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஆனி மாசத்துல சனி சுக்கிரன் சனி புதன் சேர்க்கை, செவ்வாயும் குருவும் சேர்க்கை வரப்போகுது. அப்போ செவ்வாயும் குருவும் சேர்ந்தா குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்தா புதாத்தி யோகத்தில் இருக்கிறதா இந்த ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்றது. அப்போ இந்த ரெண்டு விதமான சேர்க்கையும் உங்களுக்கு பஞ்சமகா புருஷ யோகம்னு உங்கள் பர்த் சார்ட்ல இருந்தா உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். IAS IPS போகிறது, நீட்டில் பாஸ் பண்ணுறது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, குரூப் 2ல பாஸ் பண்ணுறது. அப்போ வேலைக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ஆனி மாசத்துல இந்த கடகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. திருமணம் கூட கைகூடி வரலாம். நாள்பட்ட திருமணங்கள், நான் வந்து என் மனைவியை பிரிஞ்சு வாழறேன் அப்படின்னா அதுக்கான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ மனைவி வழியில் இருந்த பிரச்சனைகள், தாயார் உடல்நிலை சுகக்கேடுகள், அம்மாவுக்கு பிரச்சனையாக வந்தது, அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன், சரியாக உடம்பு ஒன்றும் சரியாகலை அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் அதுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு விமர்சனம் உண்டு. அப்புறம் எக்கனாமிக்கலாக நம்ம இப்போ உங்களுக்கு 10வது வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு, அவர் வந்து குருமங்கல் யோகத்தை வர போகிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி அவர் 9க்கு அதிபதி குரு பகவான். அவர் 11ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்து அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போறாங்க, குருமங்கல் யோகத்தை தரப்போறாங்க, நல்ல வேலையை தரப்போறாங்க. நான் ரொம்ப நாளாக கான்ஸ்டபிளாக இருக்கேன், நான் ஹெட் கான்ஸ்டபிள் கண்டிப்பாக ஆகிடுவாங்க, எஸ்ஐஆர் இன்ஸ்பெக்டர் ஆகிடுவாங்க. அப்போ ஒரு ஒரு இந்த ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனக்காரகனும் ஜீவனஸ்தானமும் வலுப்பெறுகின்ற அமைப்பு தான் உங்களுக்கு. ஆக இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கைங்கிறது, சூரியன் புதனும் சேர்க்கைங்கிறது, அப்புறம் சுக்கிரன் சனி பார்வைக்கு சுக்கிரனும் புதனும் வரும்போது நிறைய பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு வீடு கேட்டுக்கிட்டே இருந்தேன், எனக்கு கண்டிப்பாக அந்த வீடு கிடைக்கும். உங்களுக்கு வீடு வாங்கிடலாம், ஒரு இஎம்ஐயில் வீடு வாங்கலாம், ஒரு கடன் அடைச்சு இன்னொரு கடனை கொடுக்கலாம். மாணவ செல்வங்களுக்கு வேண்டிய படிப்பை படிக்கலாம். என்ன படிப்பு, என்ன மாதிரியான படிப்பு, மிலிட்ரிக்கு போகிறேன். இந்த கடகராசி நேயர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தா அரசினுடைய செல்ல பிள்ளைகள் இவங்கெல்லாம். கவர்மெண்ட்டில் வேலைக்கு எதிர்பார்த்துருந்தா கண்டிப்பாக கிடைச்சிடும் உங்களுக்கு. நான் வந்து குடும்ப தலைவராக இருக்கேன், ஏன்னா நான் இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு முதல் படி, முதலுடைய இடம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆக குரோதி வருடத்தில் ஆனி மாசத்துல கடகராசி நேயர்களுக்கு இதுவரையில் இருந்த அந்த பணப்பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மன உளைச்சலாக இருக்கிறேங்க, நான் வந்து பேங்க்கில் ஆஃபீஸராக இருக்கேன், நான் மன உளைச்சலாக இருக்கிறேன், நான் வேறு பேங்க்கு போகிறேன்னா தாராளமாக போயிட்டே இருக்கலாம். நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைச்சிடும் உங்களுக்கு. நான் ரெண்டாவது கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் ஆகிடும் உங்களுக்கு. எனக்கு முதல் கல்யாணமே அவ்வளோதாங்க, செகண்ட் மேரேஜ் பண்ணுறதா முதல் கல்யாணம் ஆகிடும் உங்களுக்கு. அப்போது திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலையை சார்ந்த விஷயங்களாகட்டும், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் பாஸ். அப்போது இந்த ஆனி மாதம் இந்த செவ்வாய் குரு ஒரு யோகத்தையும், சூரியன் புதன் ஒரு யோகத்தையும், அந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன், சுக்கிரன் புதன் காம்பினேஷன், சுக்கிரன் புதன் சனி காம்பினேஷன், அப்போ இந்த மாதிரியான அந்த கோள்கள் முக்கூட்டு கிரகங்கள் கோள்களையும் சனி வக்ரமடைந்து அந்த கோள்களை பார்க்கிற பொழுதும் உங்களுக்கு இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு யூபிஆர் கேஸில் நான் இந்த கேஸ்லேருந்து நான் எப்படி விடுதலை ஆகுவேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ இதனால வரைக்கும் நான் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை கிடைச்சிடும் உங்களுக்கு. நான் குடும்ப தலைவியாக இருக்கேன், நான் மன உளைச்சலாக இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, கண்டிப்பாக உங்களுக்கான வருமானத்தை நீங்கள் ஈட்டுவீர்கள். நான் குடும்ப தலைவராக இருக்கேன், நிறைய பணங்கள் செலவாகிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிடைச்சிடும் உங்களுக்கு. அப்போது வக்ரசனினாலையும் இந்த சுக்கிரன் இந்த புதனுடைய சனியினுடைய பார்வையில் இருக்கிறதும், இந்த சனி பகவான் ராகுவை 9ஆம் இடத்தை பார்க்கணுமாங்கிற விஷயமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அந்த கடகராசி நேயர்களுக்கு. நான் வந்து ஒரு வண்டி வாகனமாக அந்த 4ஆம் இடம் வந்து தாயாருடைய ஆரோக்கியத்தை குறிக்கிற இடம், வண்டி வாகனத்தை குறிக்கிற இடம், ஒரு சுகத்தை குறிக்கிற இடம். அந்த இடத்தினுடைய சனியினுடைய பார்வை அங்கே இருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த குரு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இந்த குரு பார்வை 5ஆம் இடத்துக்கும் சனியினுடைய பார்வை உங்களுடைய 4ஆம் பாவத்துக்கும் கிடைக்கிறதுனால இந்த பாகங்கள் எல்லாமே வந்து விருத்தி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல பலனை இந்த ஆனி மாதம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. 3ல கேது இருந்து ஸோ அந்த ஒரு இந்த என்னுடைய முதல் குழந்தைக்கு வந்து கடகராசியாக இருக்குது, 3ல கேது இருக்குது, அடுத்த குழந்தை பிறக்குமா, தடைப்பட்டு வந்துச்சு. அப்போ சகோதரனுக்கு அந்த குருவனுடைய பார்வை கேதுக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கறதுனால அந்த குழந்தையினுடைய வழி சிறப்பாக இருக்கும். ஒரு சகோதரனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஆணி மாதத்தோட அமைப்பு. நான் ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்காக இந்த குழந்தை வர வேண்டி நான் வந்து கோயில் கோயிலாக போய்கிட்டு இருக்கேன். எனக்கு சொல்யூஷன் கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த குரு பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. இந்த அதே மாதிரி உங்களுக்கு தனஸ்தானாதிபதியிலே, அதாவது சூரிய பகவான் வந்து 12ல மறைஞ்சிருந்துச்சு, சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனாலையும் அந்த சுக்கிரன் புதனுடைய டிரான்சிட் ஆனது மேலே, அதாவது அதனுடைய அந்த பங்களிப்பை வந்து நிறைய தர காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. அந்த சுக்கிரன் சனி புதனுடைய சேர்க்கை, அதனுடைய பார்வை, அந்த வக்ர சனியினுடைய பார்வை உங்களுக்கு நல்ல எண்ணத்தையும் நல்ல ஆசைகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். செவ்வாய் 10 ஆட்சி பெற்றிருக்கின்ற காலத்தில் உங்களுக்கு வந்து நிறைய வெற்றி வாய்ப்புகளை குவிக்க போறீங்க. தனத்தில் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்து அட்டம சனியாக இருக்கிறவருக்கு 4.5 மாதங்கள் உங்களுக்கு வந்து அற்புதமான காலகட்டமாக இந்த சனியினுடைய பிடியிலிருந்து அட்டம சனி இல்லாமல் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக நீங்கள் இருக்க போறீங்க. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தந்தை வழி உறவுகளில் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படும். ஏன் உங்களுக்கே கூட பாகிஸ்தானம் இல்லையா, பாக்கியாதிபதியே உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்திருக்காரு. இப்போ லாபஸ்தானத்தில் இருக்காரு. அவர் மூன்றாவது 11ஆம் பார்வை, அதாவது ராகுனுடைய கார தத்துவங்கள் சனி ராகுனுடைய காம்பினேஷனில் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்தோம்னா ஒரு நெகட்டிவ் பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதில் வந்து எப்படி மீளணுமாங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக கடகராசி நேயர்கள் இதுவரையில் உங்கள் வேலை நிமித்தமாகும், அதாவது இந்த வேலையிலிருந்து வேறு வேலைக்கு போகணுமாங்கிறது, வேறு கம்பெனிக்கு மாறணுமாங்கிறது, தொழிலதிபர்கள் வந்து வெண்ணூறு தொழிலை கொண்டு வரணுமாங்கிற விஷயங்கள்லாம் வந்து சிறப்பான அமைப்பாக இருக்கும். மாணவ செல்வங்கள் வந்து தொழில் சார்ந்த கல்விகள் எடுப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. சூரியன் வந்து 12ஆம் இடத்துல இருந்து புதன் ஆட்சி உச்சம் பெறுறது, உங்களுக்கு ஆட்சி பெறுறது கன்னியா, அதாவது மிதுனத்தில் ஆட்சி பெறணுமாங்கிறது ஒரு நிபுண யோகத்தில் இந்த கடகராசி நேயர்கள் 12ஆம் இடத்துல வருது. ஸோ அது வந்து உங்களுக்கு அந்த அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டங்களில் தொழில் வழி சார்ந்த கல்விகள் மாணவ செல்வங்கள் சூஸ் பண்ணி அதன் மூலயமா போகணுமாங்கிறது சிறப்பாக இருக்கும். சைனீஸ் ஸ்கூலில் படிக்க போனவங்க என் குழந்தை வந்து அந்த கடகராசி குழந்தைகள்லாம் இப்போ சைனீஸ் ஸ்கூல் எக்ஸாம் இருந்தால் கண்டிப்பாக இடம் கிடச்சிரும். ஒரு மிலிட்ரிக்கு போகிறது, ஒரு போலீஸ் வேலைக்கு போகிறது, இந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸுங்களுக்கெல்லாம் வந்து இப்போ அற்புதமான காலகட்டம். ஏன்னா செவ்வாய் குரு இணைவு இந்த கடகராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்துல வர்றது ஒரு சிறப்பு. இந்த சனி சுக்கிரனை பார்க்குற சமயத்தில் பார்த்தோம்னா அசிங்க அவமானங்களை சந்திக்கிற அமைப்பாக தெரிகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து 6/7/2004 ஆனி மாதம் 23ஆம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிர பெயர்ச்சி வரைக்குமே வந்து கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறது, சனியினுடைய பார்வை சுக்கிரனுக்கும் புதனுக்கும் பட போகுது. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த கடகராசி நேயர்கள் வந்து கொடுத்த வாக்கை காப்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து உங்களுக்கு இம்சையை கொடுத்துரும். ஏதோ தேவையில்லாமல் போய் நம்ம இதில் மாட்டிக்கிற மாதிரியான விஷயத்த அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆக குரோதி வருடத்தில் ஆனி மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு என்னுடைய பலன்களை பகிர்ந்து உங்கள் நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.